கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் ஒருவரையொருவர் புரிந்து கொண்டு நலமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம். அப்படி புரிந்து கொண்டு வாழ்ந்துவிட்டால் வாழ்வில் பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பில்லை. நமக்கென ஒரு பிரச்சனை வருகிற போது அதை நாம் மற்றவர்களிடத்தில் சொன்னால் மட்டுமே அவர்கள் அதை புரிந்து கொள்ள முடியும். நமக்கு ஏற்படும் பிரச்சனைகளை மற்றவர்களிடம் சொன்னால் நமக்கு அவமானமாகிவிடும் என்று நினைத்து நாம் புலம்பிக் கொண்டிருப்பதனால் நமது பிரச்சனை தீர்ந்து விடாது. நமக்கு நெருக்கமான நண்பர்களிடம் மனம் விட்டு பேசினால் மட்டுமே அவர்கள் நமது பிரச்சனையை புரிந்து கொள்ள வாய்ப்புண்டு. எனவே மற்றவர்கள் நம்மை புரிந்து கொண்டு அனைத்தையும் செய்ய வேண்டும் என்று காத்திருப்பதை காட்டிலும் நாம் மற்றவர்களை புரிந்து கொள்ள நம்மை பயிற்றுவிப்போம். அதுவே நம்மை நல்வழிக்கு இட்டுச் செல்லும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். சில நேரங்களில் நான் என்னை பற்றியே முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை, இதில் மற்றவர்களை பற்றி எப்படி புரிந்து கொள்வது என்ற குழப்பத்தோடு நம்மில் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. நம்மை புரிந்து கொள்ள இயலாமல் இருந்தால் மற்றவர்களை புரிந்து கொள்ள முடியாது. எனவே முதலில் நம்மை புரிந்து கொள்ள முற்படுவோம். நமக்குள் குழப்பம் இருக்கும் பட்சத்தில் பிறரை தவறாக மதிப்பிடக்கூடிய சூழல் உருவாகும். எனவே நமக்குள் இருக்கும் குழப்பத்தை தீர்க்க முயல்வோம். நல்ல உறவுகள் புரிதலில் உருவாகி பொறுமையில் வளர்ந்து மரியாதையில் நிலைத்து நிற்கும். அனைவரிலும் குறை காண்பது எளிது, ஆனால் புரிந்து கொள்ள முயற்சி செய்வதுதான் உயர்வு. அந்த உயர்வான காரியத்தை செய்ய முற்படுவோம். அப்போது நமது வாழ்வும் உயரும் என்பதை உணர்ந்து கொள்வோம்.